வீரர்களை முன்னெடுத்து சென்ற ஒரு மிகப்பெரிய KABADDI ரசிகர் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காட்சி போட்டியினை துவங்குவதற்கு முன் அவருடைய இரண்டு வார்த்தைகள் முன்னெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, வளர்ந்து வரும் இளம் விளையாட்டு வீரர்களே, நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. அண்ணன் கவுன்சிலர் அண்ணா, அவர் வீட்டு பக்கத்தில் தான் நான் இருக்கேங்க. அவர் நான் வெளியூர் நினச்சிட்டாரு, ஆனால் நான் வெளியூர் இல்லைங்க, அண்ணன் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் நான். ஈரோட்டில் ஒரு 4 வருஷம் மாவட்ட தலைவராக இருந்து பல விளையாட்டு வீரர்களை tamilnadu அணிக்காகவும் இந்திய அணிக்காக பெண்களை தயார் பண்ணி பெண்கள் வந்து இந்திய அணிக்காகவும் பயிற்சி முகாம் ஒரு 4 பேர் போயிட்டு வந்திருக்காங்க. நான் ஒரு 30 வருஷமா நானும் இந்த KABADDI வந்து ஆடி 18ல் 30 வருஷமா தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறேன். அது வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், அது வந்து கள்ளிப்பட்டிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் 30 வருஷமா தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். இது முதல் வருஷம் என்னை கூப்பிட்டுருக்கிறாங்க. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. மேன்மேலும் விளையாட்டு வீரர்கள் வளரணும், இந்த கமிட்டியும் தொடர்ந்து நடத்தணுங்கிற என்னுடைய ஆசையை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பொழுதும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக காவல்துறை சார்ந்த நண்பர்கள் வந்திருப்பதற்கு அவர்களுக்கு விழாக்குழுவினர் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போட்டி நடுவர் ஒப்படைக்கப்படுகிறது. முதல் காட்சி போட்டி தற்போது துவங்க உள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இளம் வீரர்களுக்கு உற்சாகம் அளிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம்.
வெளியூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை விழா மேடையில் வந்து பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எது எந்த டீம்ண்ணா?
ஆனால் இப்போட்டியானது நாளை சரியாக மாலை 8 மணி அளவில் முடிவடைய இருப்பதால் 32 அணிகள் இருந்தால் போதும்னா அந்த மேட்ச் முடிச்சிருவாங்க. தயவு செஞ்சு பதிவு செய்யாத அணிகள் விழா மேடையில் வந்து பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த செவன் பிரதர்ஸ் கோவை அணி தலைவர் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. செவன் பிரதர்ஸ் அணி தலைவர் அல்லது விளையாட்டு வீரர் விழா மேடைக்கு வாங்க. VBKC Surya brothers Thalavai அணி தலைவர் விழா மேடைக்கு வாங்க. செவன் பிரதர்ஸ் கோவை அணி தலைவர் VBKC Surya brothers Thalavaipattinam அணி தலைவர் அல்லது விளையாட்டு வீரர் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க.
அருமை அருமை அருமையான பொடி. பொதுமக்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இளம் வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருமை அருமை தம்பி, அருமை.
காட்சி போட்டியை ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டு இருப்பதால் இதனை அடுத்து முதல் சுற்றில் முதல் போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான VBKC Surya brothers Thalavaipattinam அணியினரும் அதனை எதிர்த்து செவன் பிரதர்ஸ் கோவை அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் முதல் அழைப்பு. Seven brothers Kovai, VBKC Surya brothers Thalavaipattinam. நான் ரெண்டு டீம் ரெடி ஆயிட்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருந்தா இப்போட்டியினை காண வருகை புரிந்திருக்கும் அனைத்து ரசிக பெருமக்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
பொதுமக்களின் பாதுகாப்புக்காக காவல்துறை வருகை தந்திருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கு விழாக்குழுவினர் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொதுமக்களுடைய கரகோஷம் பத்தல பாருங்க. இளைஞர்களுக்கு நல்ல கரகோஷம் கொடுத்து உற்சாகப்படுத்துங்க.
இளமலர் 2, HPK Varaipalayam 6. 4 புள்ளிகள் முன்னிலையில் இளமலர்.
போட்டிகளை நேரில் வந்து கண்டுகளிக்க முடியாதவர்கள் அருமையான முயற்சி தம்பி, அருமை, அருமையான முயற்சி, அருமையான முயற்சி. போட்டிகளை நேரில் வந்து கண்டுகளிக்க முடியாதவர்கள் SRM YouTube channel மூலம் நேரடியாக கண்டுகளிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். SRM YouTube channel மூலம் கண்டுகளிக்கலாம்.
வெளியூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை விழாமேடையில் பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா இப்ப 20 டீம் என்ட்ராயிருக்கு. இந்த முதலில் வரக்கூடிய ஒரு 12 அணிக்கு மட்டும்தான் நுழைவு கட்டணம் வழங்கப்படும்னா, அது வெளியூரா இருந்தாலும் சரி உள்ளூர் இருந்தாலும் சரி, யாரும் வெளியூர்ல இருந்து வந்தாலும் கேட்காதீங்க. 32 அணிகள் மட்டுமே பதிவு செய்ய வேண்டும் என்பதை விழாக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டி உங்களுக்காக தான் நடக்குது. நாளைக்கு மாலை சரியாக 8 மணி அளவில் இறுதிப் போட்டி முடிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் வெளியூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து முதல் சுற்றில் முதல் போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான VBKC Surya brothers Thalavai அணியினரும் அதனை எதிர்த்து செவன் பிரதர்ஸ் கோவை அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் இரண்டாவது அழைப்பு.
இளமலர் அணி 4 புள்ளிகளும் HPK Kovai அணி 9 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் இளைய KABADDI போட்டி KABADDI வீரர்களுக்கு பொதுமக்கள் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காட்சி போட்டியில் ஆட்ட நேர இடைவெளியில் HPK அணி 10 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து இளமலர் KABADDI குழு 4 புள்ளிகளையும் எடுத்து இரு அணி வீரர்களும் தங்களது விளையாட்டினை சிறப்பாக வெளிப்படுத்திக் கொண்டுள்ளனர். இரு அணிகளுமே வளர்ந்து வரக்கூடிய இளம் விளையாட்டு வீரர்கள். தங்களது கைத்தட்டல் ஊக்குவிப்பு மட்டுமே எந்த அணி வெற்றி என்பதை நிர்ணயிக்க முடியும். இதனையடுத்து முதல் போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான VBKC Surya brothers Thalavai, அதனை எதிர்த்து செவன் பிரதர்ஸ் கோவை.
அருமை அருமை தம்பி.
இன்னும் சரியாக ஒரு 12 அணிக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்பதை விழாக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை உடனடியாக விழா மேடையில் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி ரைடரா, நீ தான் ரைடு.
நான் தனுஷ் மெமோரியல் பி அணித்தலைவர் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. தனுஷ் மெமோரியல் பி அணித்தலைவர் விழா மேடைக்கு வாங்க.
அருமையான முயற்சி, வாழ்த்துக்கள் தம்பி.
70 டீம் வந்திருக்காங்க. 70 டீம் வந்து 12 டீம் தான் வந்திருக்கிறாங்க. அப்படி சொல்லி சொன்னால் ஒரு 50 டீம் போட்டால் அது போட்டுருவாங்க. அதான்.
நான் கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் பி அணித்தலைவர் விழா மேடைக்கு வாங்க. கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் அணித்தலைவர் விழா மேடைக்கு வாங்க. இதனை அடுத்து விபிகேசி சூர்யா பிரதர்ஸ் தலவாயப்பட்டினம், அதனை எதிர்த்து செவன் பிரதர்ஸ் கோவை. இது உங்களுக்கு விடுக்கும் இறுதிக்கும் இறுதிக்கும் அப்பாற்பட்ட அழைப்பு. தம்பி ரெண்டு டீம் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே சொல்லியாச்சுப்பா. ரெண்டு டீம் கொஞ்சம் குயிக்காக வாங்க, அந்த மேட்ச் முடிஞ்சோடனே. இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். இன்னும் 5 நிமிடத்திற்குள் விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி விபிகேசி சூர்யா பிரதர்ஸ் தளவாய்ப்பட்டினம், அதனை எதிர்த்து செவன் பிரதர்ஸ் கோவை. தம்பி ரெண்டு டீமும் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வாங்க.
இரு அணி வீரர்களுமே அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
4 9 பக்கத்து போகுது. நான் இப்படியே அங்கே போனால் எல்லாம் பின்னாடி இருந்து திட்டிகிட்டே இருக்கணும்.
பொதுமக்களின் பாதுகாப்புக்காக வருகை புரிந்திருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 3 நிமிடம். தம்பி டீம் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வாங்கப்பா. 7 பிரதர்ஸ் கோவை, VBKC Thalavai தங்க ரெண்டு டீம் கிரவுண்டுக்கு அருகாமையில் வாங்க. அதனையும் அடுத்து இரண்டாவது போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் அணியினரும் அதனை எதிர்த்து தனுஷ் மெமோரியல் பி அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் முதல் அழைப்பு. முதல் காட்சி போட்டியில் புள்ளி விவரங்கள் 19-6. HBK 19 அணி புள்ளிகளையும் இளமலர் 6 புள்ளிகளையும் பெற்று அருமையான 2 வெற்றி புள்ளிகள் HBK அணிக்காக. 21-6. கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் ஒன்று. ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் VBKC Surya brothers Thalavaipattinam, அதனை எதிர்த்து கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ். மன்னிக்கவும், 7 பிரதர்ஸ் கோவை. உள்ளூர் விளையாட்டு வீரர் 2 வெற்றி புள்ளிகள்.
அருமை அருமை தம்பி, அருமைடா. கோவில்பாளையம் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக வருக என விழா குழுவினர் சார்பாக மற்றும் பொதுமக்கள் சார்பாகவும் வரவேற்கிறோம்.
ஹலோ தம்பி, மேட்ச் முடிஞ்சுப்பா. VBKC Surya brothers Thalavaipattinam, அதனை எதிர்த்து 7 பிரதர்ஸ் கோவை. ரெண்டு டீம் ஆடுகளம் ஒன்றுக்கு குயிக்கா வாங்க.
காட்சி போட்டி முடிவுற்றது. காட்சி போட்டியிலே HBK அணி 25 புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றது. சிறப்பாக விளையாடி தங்களது திறமையை வெளிப்படுத்திய இளமலர் KABADDI குழு அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி VBKC Surya brothers Thalavayapattinam, அதனை எதிர்த்து 7 பிரதர்ஸ் கோவை. அழைத்த இரு குழுக்களும் விரைந்து ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி.